இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் மிக விரைவாக தீர்ப்பு வந்ததற்கு முக்கியமான காரணம் இந்த ஊடகங்களுடைய பங்களிப்பு. இந்த மீடியா மட்டும் இல்லாட்டினா இந்த கேஸில் ஞானசேகரன் பெயிலில் தான் இப்போ இருந்து இருப்பார். இவங்க ஒரு இப்போ சோஷியல் மீடியாவும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சரி, எல்லா ஊடகங்களுமே இதை ஒரு சீரியஸாக எடுத்துட்டு இதை க- ஒரு ஒரு கேம்பெயினாகவே பண்ணாங்க. அடுத்து சென்னையில் நடந்துச்சு அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய வேந்தர், கவர்னர், அந்த மாதிரியெல்லாம் காரணங்கள் இருந்ததுனால அவங்களுக்கும் மீடியாவுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது இதை கவர் கவர் பண்ணுறது. இது இதே இது ஒரு கிராமத்தில் நடந்துருந்துச்சுன்னா இவ்வளோ பரபரப்பு இருந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி there were lot of advantages for the media. என்ன இருந்தாலும் ஆனால் இந்த கேஸுக்கு முக்கியத்துவம் இருக்குது. அதனால ரொம்ப அஹ், ஆர்வத்தோட, ரொம்ப ஈடுபாட்டோட, ஒரு கமிட்மெண்ட்டோட, ஒரு வித் கன்விக்ஷன் ஆல்சோ இந்த மீடியா எல்லாமே பண்ணாங்க. அது வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த மீடியா மீடியாவினுடைய இந்த activism involvement in judicial judicial matters அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு இம்மீடியட்டாக ஞாபகத்துக்கு வர்றது இந்த கள்ளக்குறிச்சியில் க கனியாமுத்தூரில் சக்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஸ்ரீமதின்ற ஒரு பொண்ணு, பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு, அது இறந்து இறந்துருச்சு, மரணம் மரணம் அடைஞ்சிருக்கு. அது கொலையா தற்கொலையா அப்படின்னு தெரியல, இது தற்கொலையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட அவங்க அம்மா வந்து கேஸ் போடுறாங்க. அதுக்கு அடுத்து இதுக்கு இதனால இது ப ஜூலை பதிமூணாம் தேதி நடக்குது. அடுத்து ஜூலை பதினேழாம் தேதி இந்த கோப கோபத்தோட இந்த பொது ஜனங்கள் அந்த இந்த புள்ள இது மாதிரி ஆயிடுச்சே க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உறவினர்கள் மற்றவங்க எல்லாருமே சேர்ந்து அஹ், பள்ளியை சூறையாடுறாங்க. உடனே அது கேஸ் ஆயிடுது. இப்போ இந்த ஊடகங்கள் ஆரம்பத்தில் ஸ்ரீமதி கொலையா தற்கொலையா அப்படின்ற விஷயத்துல கவனத்தை செலுத்தின இந்த ஊடகங்கள் எல்லாமே இந்த பள்ளி தாக்கப்பட்ட பிற்பாடு டோட்டலாவேங்க almost ninety percent of the media அப்படியே பள்ளிக்கு சார்பாக மாறிடுச்சு. இந்த கேஸ் எது? முதல்ல இந்த பொண்ணு இறந்தது, இந்த பொண் பொண்ணு மரணம். அந்த ப அந்த பிள்ளை கல்லறையில் இப்போ என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, இந்த கல்லறையில் இந்த உன்னோடு சேர்ந்து நீதியும் புதைக்கப்பட்டு விட்டது அப்படின்ட்டு வாசகம் எழுதியிருக்கிறாங்க. இந்த கு- இந்த கு- சிறுமியோடு சேர்ந்து புதைக்கப்பட்ட அந்த நீதி இருக்குது இல்லையா, அதற்கு இந்த ஊடகங்களும் கூட ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். இதை ஒட்டி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. We, we need to create a healthy discussion on these issues. இதோடு தொடர்புடைய இன்னும் ரெண்டு காணொளி இருக்குது, அதையும் தயவு செய்து நீங்கள் பார்த்துருங்க.